Natrinai நேயர்களுக்கு வணக்கம். சமையல் சமையல் பகுதிக்காக உங்கள் அலமேலு. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது தானிய இட்லி. செய்ய தேவையான பொருட்கள்: இட்லி அரிசி ஒரு கப், சாப்பாட்டு அரிசி அரை கப், உளுந்து அரை கப், வெந்தயம் ஒரு ஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் ஒரு ஸ்பூன், முளைக்கட்டிய பச்சை பயிறு ரெண்டு ஸ்பூன், முளைக்கட்டிய வெந்தயம் ரெண்டு ஸ்பூன், முளைக்கட்டிய மொச்சை ரெண்டு ஸ்பூன், முளைக்கட்டிய கொள்ளு ரெண்டு ஸ்பூன், முளைக்கட்டிய கொண்டை கடலை ரெண்டு ஸ்பூன். செய்முறை: முதல்ல இட்லி அரிசியும் சாப்பாட்டு அரிசியும் சேர்த்து நல்லா ஊற வச்சுட்டு நைட்டே ஊறி அ அரைச்சும் வச்சிடணும். இந்த உளுந்து வெந்தயம் தனியாக ஊற வச்சு அது காலையில் செய்கிறதுக்கு முன்னாடி கூட ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு அதை அரைச்சி இந்த அரிசி மாவோட கலந்துக்கலாம். கலந்து விட்டு உப்பு ருசிக்கு ஏற்ற மாதிரி கலந்துக்கலாம். இந்த முளை கட்டிய பயிரெல்லாம் கொஞ்சம் முளைக்கட்டிய பயிர் எடுத்து வச்சுக்கிட்டு மீதியை வந்து நல்லா அரைச்சி அதையும் இந்த அரிசி மாவோட கலந்து வச்சிடணும். கலந்துட்டு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி சூடானதும் கொதித்ததும் அந்த இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாவு ஊற்றி அதுக்கு மேலே இந்த கொஞ்சம் பயிர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது மேலே தூவிட்டு அந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பர்பான டேஸ்டி அண்ட் ஹெல்த்தி தானிய இட்லி தயார். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உறவுகளை மீண்டும் சந்திப்போம்.